Tamil சினிமாவில் ஒரு comedy நடிகராக, சின்ன திரையில் comedy ஷோவில் நிகழ்ச்சியில் ஜட்ஜாகவும் இருக்கிறவர் தான் நடிகர் Thadi balaji. இவர் recent Bigg Boss season 2வில் கலந்துக்கிட்டாருங்க. அங்கே அவரோட மனைவி nithyaவும் வந்திருந்தாங்க. அங்கே இருக்கப்போ நல்லா தான் ரெண்டு பேரும் பேசிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அங்கேருந்து வெளியே வந்ததும் பெரிய பூகம்பமே வெடிச்சது. ஏன்னா balaji தன் மனைவி nithyaவின் வண்டவாளத்தை மொத்தமாக மீடியா முன்னாடி அம்பலப்படுத்தி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாருங்க. மேலும் இவங்க மேலே இதுக்கு உடந்தையாக இருந்த அந்த police மேலேயும் கோர்ட்டில் கேஸும் போட்டிருந்தார் balaji. இப்போது பாலாஜிக்கு கோர்ட் அதிரடியாக ஒரு உத்தரவை வழங்கியிருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பாலாஜிக்கும் nithyaவுக்கும் poshikaன்னு ஒரு பெண் குழந்தை இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் புகார் செஞ்சதுனால police விசாரணை நடந்துட்டு வந்தது. இந்த நிலையில் மகளை பார்க்க எனக்கு பெர்மிஷன் வேணும்னு balaji கோர்ட்டில் மனு கொடுத்திருந்தாரு. அதை விசாரித்த நீதிபதி வாரம் ஒரு முறை balaji அவரோட மகளை போய் பார்க்கலாம்னு அதிரடியாக உத்தரவும் போட்டிருக்காரு. இதனால் Thadi balaji ரொம்பவும் மகிழ்ச்சியில் இருக்காருங்க. இதை பற்றி balaji என்ன சொன்னார்னா, என் மகள் nithya கூட இருக்கிறது அவ்வளோவா நல்லதில்லை, அவளுக்கு எப்போ வேணால் ஆபத்து வரலாம், அதுக்கு nithya தான் காரணமாக இருக்கும். மேலும் என் மகள் படிப்பு செலவை நானே பார்த்துக்கிறேன்னு Thadi balaji சொல்லியிருந்தார். மேலும் என்னோட பலம், என் சந்தோஷம் எல்லாமே என் மகள் poshika தான். என் மகளை வச்சு என்னை தோக்கடிக்க nithya பார்க்குறாங்க. நான் கோர்ட்டில் இதுக்காக கேஸ் போட்டதில் நியாயம் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் வாரம் ஒரு முறை எங்கள் அம்மா வீட்டில் வச்சு ஈவினிங் 3 மணி டு 4 மணி வரை என் மகளை பார்க்க கோர்ட் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்காக துணையாக எனக்கு இருந்த அனைவருக்குமே நன்றின்னு சொல்லியிருந்தார் Thadi balaji. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.